தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக விளங்கக்கூடிய தஞ்சை மாநகரில் 5 ஆறுகள் பாய்ந்தோடி வளம் பொருந்திய நாடாக விளங்கக்கூடியது தான் திருவையாறு. இந்த திருவையாறில் பார்த்தீங்க அப்படின்னா நகருடைய மைய பகுதியில் அருள்மிகு ஐயாரப்பருடைய திருக்கோயிலானது அமைந்திருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான இந்த ஒரு திருக்கோயிலுடைய வளாகத்திலேயே மொத்தமாக 4 திருக்கோயில்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோயிலுடைய பிரதான இறைவனுடைய கோயிலான ஐயாரப்பருடைய கோயில் ஒன்று. இந்த திருக்கோயிலுடைய தெற்கு புறம் பார்த்தீங்கன்னா 2 கோயிலானது இருக்குது, வடக்கு புறம் ஒரு கோயிலானது இருக்குது. ஆக மொத்தம் 4 கோயில்கள் ஒரே வளாகத்தில் அமைந்திருக்கு. இந்த 4 திருக்கோயில்களை இன்னைக்கு நாம தென்கயிலை திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த திருக்கோயில் ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் வரலாற்று ரீதியாகவும் நிறைய சிறப்புகளை கொண்டது. இந்த தென்கயிலை திருக்கோயிலானது பஞ்சவன் மாதேவீஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா இந்த திருக்கோயிலை முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பட்டத்தரசியான பஞ்சவன் மாதேவி தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றொரு சாரார் இந்த திருக்கோயிலை அவங்க புதுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. தென்கயிலை திருக்கோயிலுடைய ராஜகோபுரத்தை கடந்து நம்ம உள்ளார வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னிலையில் பலிபீடமும் நந்தியம்பெருமானும் இருப்பாங்க. இந்த நந்தியம்பெருமானை கடந்து நம்ம ஒரு மண்டபம் வழியாக நேராக கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே கல்லால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான 2 துவார பாலகர்களை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த 2 துவார பாலகர்களை கடந்து இறைவனுடைய கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா சன்னதி நிலைக்கு நேர் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அம்மையும் அப்பரும் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறது போல சின்னதொரு புடைப்பு சிற்பமானது இருக்குது. இதை கடந்து நம்ம சன்னதியை நோக்கி பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஸ்ரீ அஞ்சலை உமை உடனாகிய தென்கைலாயமுடையார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரதான லிங்கத்தின் பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மையும் அப்பரும் அமர்ந்திருந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறது போல நல்லதொரு சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்கு. இறைவனுடைய கருவறைக்கு முன்புறம் அமைந்திருக்கக்கூடிய மண்டபத்தில் சரியாக நம்மளுடைய வலதுபுறம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அங்கே அழகாக சிறியதொரு கூண்டுல அப்பரடிகளுடைய சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே பாதுகாப்பான முறையில் நிறைய பில்டிங்லாம் வச்சு மிகப்பெரிய அளவில் ஒரு கூண்டை உருவாக்கி அந்த கூண்டுக்குள்ளார அப்பரடிகளை வச்சுருக்காங்க. இந்த திருக்கோயிலுடைய முன் மண்டபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வண்ணமயமான ஓவியங்களானது இருந்திருந்திருக்கு. 15வது நூற்றாண்டை சேர்ந்த இந்த ஓவியங்களில் இறைவன் அப்பருக்கு காட்சி கொடுத்த நிகழ்வு, இந்த திருக்கோயில் உருவான வரலாறுன்னு நிறைய விஷயங்களானது வரையப்பட்டிருந்திருக்கு. பிற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கால ஓட்டங்களாலையும் சரியான பராமரிப்பு இல்லாத காரணங்களாலையும் இந்த ஓவியங்களானது முற்றிலுமாக அலைந்து போயிருக்கு. இன்றைய நிலையில் இந்த திருக்கோயிலுக்கு முன்புறம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு RCC பில்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வண்ணமயமான ஓவியங்கள்லாம் இருக்குது அப்படின்னாலும் அந்த 15வது நூற்றாண்டு கால ஓவியங்களுடைய பழைய புகைப்படங்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அதற்கு இவை எதுவுமே ஈடு இல்லை அப்படின்னு தான் தோணுது. பொதுவாக நம்ம எந்த ஒரு திருக்கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலும் அந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இறைவன் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு இல்லைனா மேற்கு, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா தெற்கு திசை நோக்கியவராக அமைந்திருப்பார். ஆனால் இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா இறைவன் வடமேற்கு மூலையை பார்த்தவராக அமைந்திருக்காரு. இறைவனெல்லாம் முழுமையாக தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே இருக்கக்கூடிய ஓவியங்களெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த திருக்கோயிலுடைய தெற்கு புறம் இருக்கக்கூடிய பிரகாரத்தை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா இன்றைய நிலையில் இந்த பிரகாரமானது பார்த்தீங்கன்னா அன்னதான கூடமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மண்டபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தூண்களானது இருக்குது. கிட்டத்தட்ட 44 தூண்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த தூண்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊரில், அதாவது சோழ மன்னரத்தில் உருவானது கிடையாது. இவை எல்லாமே வேறு ஒரு நாட்டில் வெற்றி பெற்றதுடைய சின்னங்களாக இங்கே கொண்டு வரப்பட்டவை. நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், இந்த திருக்கோயிலானது முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பட்டத்தரசியால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. முதலாம் ராஜேந்திர சோழன் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கே இருக்கக்கூடிய நுளம்ப நாட்டுடைய தலைநகரான ஹேமாவதிக்கு போயிருக்காரு. அங்கே போய் மிகப்பெரிய அளவில் போரெல்லாம் செஞ்சு வெற்றியெல்லாம் பெற்றாச்சு. கண்டிப்பாக வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா அந்த ஊர்லேருந்து ஏதாவது ஒரு நினைவு சின்னங்களை எடுத்துகிட்டு வரணும் இல்லையா? அதுக்காக அங்கே அழகிய வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய நிறைய தூண்களை எடுத்து வந்திருந்திருக்காங்க. இந்த தூண்களை தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் அவங்க பயன்படுத்தி இருந்திருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நுட்பமான கலைத்தனங்களையும் அதிகமான நுணுக்கமான வேலைப்பாடுகளையும் கொண்டதாக இருக்கும். இந்த 44 தூண்களில் 3-4 தூண்கள் மட்டும்தான் முழுமையாக நிறைய வேலைப்பாடுகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த தூணில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு புறமும் யாளிகள் நிற்கிறது போலவும் அதனிடையே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர் அமர்ந்திருக்கிறது போலவும் இருக்குது. கீழே இருக்கக்கூடிய 3 பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வட்டங்களானது இருக்குது. அந்த வட்டங்களுக்கு கீழே பூதகணங்கள் ஆனது இசையமைக்கிறது போல இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு யாளியுடைய முகமானது இருக்குது. இந்த யாளியுடைய முகம் அதோடைய நாக்கானது நீண்டு கொண்டே போகிறது போல் வடிவமைச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆடல் மகளிர்கள் நிற்கிறது போல இருக்குது. கீழே ஒரு வளையத்தில் ஒரு பெண்ணானவங்க அமர்ந்திருக்கிறது போல இருக்குது. அருகிலேயே இருக்கக்கூடிய மற்றொரு தூண்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இதே போன்ற நிறைய சிற்பங்களானது இருக்குது. இந்த சிற்பங்களில் மேலே முதற்கொண்டு யாழிலிருந்து ஆரம்பிக்கிறதாகவும் கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இணைப்புகளுமே பார்த்தீங்கன்னா அந்த யாழியோட தொடர்பு கொண்டதாகவும் இருக்குது. மேலே இருக்கக்கூடிய அந்த யாழியை கடந்து வந்தோம் அப்படின்னா கீழே இதே போல் ஒரு வட்டத்தில் ஒரு ஊதுகுழல் வச்சிருக்கக்கூடிய ஒரு பூதகணமானது அமைந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காளிங்க நர்த்தனர் போல சிறியதொரு சிற்பமானது வடிக்கப்பட்டிருக்கு. இவர் அருகிலேயே பார்த்தீங்கன்னா இரண்டு புறமும் வாளோடு இருக்கக்கூடிய யாழியானது இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பூதகணங்கள்லாம் இசைக்கருவிகள்லாம் வாசிக்கிறது போல இருக்குது. கீழே இங்கே 3 யாழிகளானது இருக்குது. அந்த 3 யாழிகளுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா 2 துவார பாலகர்கள் நிற்கிறது போலவும் அதற்கடுத்து வட்ட வட்டமான வடிவில் 2 பேர் இருக்கிறது போலவும் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு நிறைய சிற்பங்கள் பற்றின விஷயங்கள் தெரியும், நீங்கள் சிற்பியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த தூண்களுடைய புகைப்படங்களையுமே நம்ம பகிர்ந்திருக்கோம். ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் போய் பாருங்கள். அங்கே இன்னும் நிறைய டீட்டெயிலாக நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்கக்கூடிய வகையில் வசதியானது இருக்கும். அடுத்ததாக இதே தூணுடைய மற்றொரு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே குரங்குகள் நிற்கிறது போலவும் அதன் மேலே இருக்கக்கூடிய பகுதியில் 4 நபர்களுடைய உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கு. இருவர் நின்று பேசி கொண்டிருக்கிறது போலவும் இருவர் நின்று நடனம் ஆடி கொண்டிருக்கிறது போலவும் இருக்குது. அவர்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் 3 யானைகளானது இருக்குது. அந்த யானைகள் மேலே வட்ட வட்டமான வடிவங்களில் இருக்கக்கூடிய 3 பூதகணங்களானது இருக்குது. இந்த பூதகணத்திற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் அமர்ந்திருக்கிறது போல இருக்குது. அருகிலேயே 2 பெண்கள் அமர்ந்திருக்கிறது போலவும் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பூதகணம் அமர்ந்திருக்கிறது போல இருக்குது. இந்த தூணுடைய இன்னொரு புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அதே போன்ற வடிவத்தில் மேலிருந்து ஒரு பூதகணம் அமர்ந்திருக்கிறது போலவும் அதற்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இசை வாத்தியம் வைத்திருக்கக்கூடிய ஆடக்கூடிய ஒரு பூதகணத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கு கீழே வட்ட வடிவில் இருக்கக்கூடிய வடிவங்களில் 4 பூதகணங்களானது இருக்குது. அதற்கு அடியில் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் 3 யாளிகளுடைய முகங்களானது வடிக்கப்பட்டிருக்கு. கீழே இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவர் அமர்ந்திருக்கிறது போலவும் அவர் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூ டிசைன்களானது இருக்கிறது போலவும் இருக்குது.
இந்த தூணுடைய வடக்கு புறத்தில் மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு உருவமானது நின்றுட்டு இருக்கு. இந்த உருவத்தில் நிறைய விஷயங்களானது நம்ம நோட் பண்ணும் பொழுது கையில் இருக்கக்கூடிய கதையாக இருக்கட்டும், இடது கை இடுப்பில் இருக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களை வச்சு இவர் கண்டிப்பாக விஷ்ணு பெருமானாக இருப்பார் அப்படின்னு நமக்கு தெரியுது. விஷ்ணு பெருமானுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா 4 பேருடைய உருவங்களானது இருக்குது. 2 பேர் முன்புறம் நின்று பேசி கொண்டு இருக்கிறது போலவும், 2 பேர் அந்த பக்கம் நின்று பேசிகிட்டு இருக்கிறது மாதிரியும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வட்ட வடிவமான வடிவங்களில் நிறைய பூதகணங்கள்லாம் அமர்ந்திருக்கிறது போல இருக்குது. மற்றொரு தூணுடைய கிழக்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மையப்பகுதியில் சங்கநிதி பதுமநிதி அமர்ந்திருக்கிறது போல இருக்குது. இதே தூணுடைய மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா 2 மகளிர்கள் மையத்தில் நின்று இருக்கிறது போல இருக்குது. இதே இன்னொரு புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து பூதகணமும் அதற்கடுத்து 2 யாளிகளும், கீழே 2 மகளிர்கள் நிற்கிறது போலவும், அதற்கடுத்து 2 மகளிர்கள் ஆடுவது போலவும், ஒரு மகளிர் நடுப்புற நிற்கிறது போலவும், மற்றொரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை ஒருவர் வழிபடுவது போலவும் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அடுத்து யாளிகளெல்லாம் கடந்து நம்ம வந்தோம் அப்படின்னா ஒரு பகுதியில் 2 மகளிர்கள் நடனம் ஆடுவது போலவும், மற்றொரு புறத்தில் பார்த்தீங்கன்னா 3 முகங்களை கொண்ட ஒரு திருவுருவமானது இருக்குது. அந்த திருவுருவத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 கரங்களானது இருக்குது. பின்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விலங்கானது இருக்குது. பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்றி போல ஒரு தோற்றமானது இருக்குது. இது போல் பல அழகிய வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய தூண்களை எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு இந்த திருக்கோயிலுடைய அதிஷ்டானம் கோஷ்டங்களில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை பற்றியும் நம்ம பார்க்கலாம். 1014லிருந்து 1042 வரைக்கும் தஞ்சாவூரை ஆண்டிருந்த முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பட்டத்தரசி கட்டியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த திருக்கோயில் 1000 ஆண்டுகளே பழமையானது அப்படின்னு நாம சொல்லலாம். தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலாக இருக்கட்டும், கங்கை கொண்ட சோழபுரம், இது போல் நிறைய சோழர்களுடைய திருக்கோயில் தஞ்சை சுற்று வட்டாரங்களில் நிறைய நம்மளால் பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுடைய கட்டடக்கலை அமைப்புகளாக இருக்கட்டும், இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய தூண்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக அவங்களுடைய கலைக்கே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நம்மள எல்லோருக்குமே தெரியும், 7வது நூற்றாண்டில் வாழ்ந்த சமய குறவர்களில் முக்கியமாக விளங்கக்கூடிய திருநாவுக்கரசர் இறைவனை போற்றி நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. இறைவனை ஒரு சமயம் இவர் பார்க்கறதுக்காக கைலை மலைக்கு நடந்தே போயிருந்திருக்காரு. போயிட்டு இருந்தப்போ ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா கால் வலியால் காலானது நடக்க முடியாமல் இருக்குது. கையால் நடந்து போயிருக்காரு. பின்ன உருண்டு உருண்டே அவர் போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தா அந்த சிவபெருமான் பார்த்தீங்க அப்படின்னா இவர் மேலே ரொம்பவே கருணை கொண்டு இவர் முன்னாடி வேறு ஒரு தோற்றத்தில் தோன்றி இங்கே இருக்கக்கூடிய மானசரோவர் குளத்தில் போய் நீங்கள் மூழ்கி திருவையாறில் இருக்கக்கூடிய ஒரு குட்டையில் எழுந்துறீங்க, அங்கே உங்களுக்கு கைலை காட்சியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போலவே திருநாவுக்கரசரும் செய்கிறாரு. அப்படி அவர் எழுந்த இடம் தான் திருவையாறில் இருக்கக்கூடிய அப்பர் குட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பர் குட்டையிலேருந்து எழுந்த உடனே இங்கே இருக்கக்கூடிய இறைவன், அதாவது இந்த திருக்கோயில் தென்கயிலையில தான் இறைவன் அவருக்கு கைலை காட்சியானது கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஆன்மீக ரீதியாக நிறைய சிறப்புகளானது இந்த திருக்கோயிலுக்கு உண்டு. இன்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வருடா வருடம் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு அப்பருக்கு கிடைத்த அந்த கைலை காட்சி நிகழ்வை கொண்டாடுற விதமாக இங்கு மிகப்பெரிய ஒரு திருவிழாவே நடத்தப்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த திருவிழாவில் கலந்துக்கிறதுக்காக வெளியூர்லேருந்தும் வெளிநாடுகளிலிருந்து கூட பெரும்பாலான பக்தர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வராங்க. சிவபெருமான் பார்வதியோடைய கைலை காட்சியை பார்க்கறதுக்காக மானசரோவர் நீர்நிலையில மூழ்கி திருவையாறில் இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலையில இருந்ததுனால திருநாவுக்கரசரை குளிச்சிறந்த நாயனார் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருப்புகலூர் கல்வெட்டில் குளிச்சிறந்த நாயனார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இது வரைக்கும் இந்த திருக்கோயில் பற்றின பல சிறப்பான விஷயங்களை நம்ம பார்த்து வந்திருக்கோம். இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய சில கல்வெட்டுகள் மூலியமாக நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தென்கைலாயம் கிழக்கு சுவரில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு மூலியமாக முதலாம் ராஜேந்திரனுடைய இரண்டாவது மைந்தன் இரண்டாவது ராஜேந்திர தேவனுடைய மூணாவது ஆட்சி ஆண்டில் இங்கே ஒரு கல்வெட்டானது பொறிக்கப்பட்டிருக்கு. இது மூலியமாக தந்தி சக்தி விடங்கியார் 164 பொற்காசுகளை இந்த திருக்கோயிலுக்கு கொடுத்ததை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இங்கே இருக்கக்கூடிய நடராஜ திருமணியை அவங்க ஆடல் வல்லான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தேவியை நம்பிராட்டியார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அருகிலேயே கிழக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சோழ மன்னர் பரகேசரிவர்மன் என அழைக்கப்படக்கூடிய ராஜேந்திர சோழதேவர் பல வகையான ஆபரணங்களை இந்த திருக்கோயிலுக்கு கொடுத்த விவரமானது பதிவாயிருக்கு. இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பாடல் மூலியமாக இறைவனை தென் கைலாயமுடைய இறைவன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதையும் இங்கே இருக்கக்கூடிய இறைவியை அஞ்சலி உமையார்னு குறிப்பிட்டிருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே இருக்கக்கூடிய இந்த சிலையை வீவாசலை சேர்ந்த வானவன் மாரையன் அப்படின்றவர் மீட்டு கொண்டு வந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போனா இந்த சிலை சில காலம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருக்கோயிலில் இல்லாமல் வெளியில் எங்கேயாவது திருடப்பட்டிருந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா ஏதாவது வேலைக்காக எடுத்துகிட்டு போய் வச்சிருந்திருப்பாங்க போல. தென்கைலாயமுடையார் இறைவனுடைய கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய கோஷ்ட சிற்பங்களில் கிழக்கு புறமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைரவர் நிற்கிறது போலவும் அவர் அருகிலேயே நின்ற நிலையில் இருக்கக்கூடிய விநாயகரையும் நம்மளால் பார்க்க முடியுது. நின்ற நிலையில் இருக்கக்கூடிய விநாயகருடைய தும்பிக்கை பகுதியும் கைப்பகுதியும் உடைந்திருக்கு. அதை சமீபத்தில் தான் சரி பண்ணியிருந்திருப்பாங்க போல. அது எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. அருகிலேயே மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவரில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ராசகேசரிவர்மன் என அழைக்கப்படக்கூடிய திரிபுவன சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழதேவர் அவருடைய ஆறாவது ஆட்சி ஆண்டில் இங்கே இருக்கக்கூடிய தென்கைலாயமுடையாருடைய திருக்கோயிலுக்கு விளக்கரிக்கிறதுக்காக 20 காசுகளை கொடுத்துருக்காரு. சிறிய அளவில் இருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுடைய பிரகாரமும் அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள், கோஷ்ட சிற்பங்கள் எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு நம்ம நுழைவாயில் வழியாக வெளியில் வந்தோம் அப்படின்னா அங்கே சமீபத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய மண்டபமானது இருக்குது. இங்கே நிறைய வண்ணமயமான ஓவியங்கள் எல்லாமே வரையப்பட்டிருக்கு. இதே போல் இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். yathriganஇன் யாத்திரை தொடரும்.